ரமலானுடைய அடையாளம் என்ன தெரியுமா ரமலானுடைய அடையாளம் அல்லாஹ் تعالی சொல்கின்றான் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல்லின் லின்னாஸ் வ பைனாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஷஹ்ரு ரமதான் இந்த மாதத்தை அல்லாஹ் எப்படி அடையாளப்படுத்துறான் குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோ குர்ஆன் இறக்கி வச்சோம் அப்ப ரமலான் குர்ஆனுடைய மாதம் ரமலான்

தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க அல்லாஹ் சொன்னான் আলিஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரய்பி ஃபீ அலிஃப்லாம் மீம் அல்லாஹ் குரான் ஆரம்பிக்கிறான் எப்படி அலிஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாப் இந்த குரான் லா ராய் பஃபி அதில் எந்த சந்தேகமும் இல்லை உதல்லில் முத்தஃபீன் தக்குவா உள்ளவர்களுக்கு நேர் வழி காட்டும் என்றால் தக்குவாக இந்த குரானினூடாக அடைந்து கொள்ள வேண்டும் தக்குவாக அடைந்தால் இந்த குரானிங்களுக்கு நேர் வழி காட்டும் அல்லாஹ் சொல்றான் குரான் அரைக்க வச்சிருக்கிறோம் இந்த குரானில் எதையும் அல்லாஹ் விட்டு வைக்கவில்லை சார் அவர்களே அறிவில் எந்த அறிவு சிறந்த அறிவு மன் அரா த லல் மெஃப்ல் யூசஃப் வீரில் குரான் அப்துராஹ் மசூத் ரதியல்லான் அவர்கள் சொன்னார்கள் யாருக்கு அறிவு தேவைண்டு நீங்க நினைக்கிறீங்களோ இல்மு தேவண்டி நினைக்கிறீங்களோ அவர் குர்ஆனை படிக்கட்டும் அதனுடைய தர்ஜமாவை வாசிக்கட்டும் அதனுடைய தஃப்ஸீரை விளங்கட்டும் படிக்கட்டும் என்று சொன்னாங்க முன் சென்றவர்களுடைய பின் சென்ற எல்லா மக்களுடைய எல்லாரும் கண்டுபிடிச்ச எல்லாரும் சொன்ன எல்லா அறிவும் இந்த குரான் இருக்குது இல்மு தேவை அறிவு தேவைடா குரான சிந்திங்க குரான் எடுத்து படிங்க ஃபல்யுஸ்ஃபிரில் குரான் ஃபல்யுஸ்ஃபிரில் குரான் தஸ்வீர் என்று சொன்ன அந்த இடத்துல தஃப்கீர் மஆனி அல் குர்ஆன் குரானுடைய மானாக்களை சிந்திக்கணும் குரானுடைய கருத்துக்களை விளங்கணும் படிக்கணும் குரான படிக்கிறதுக்கு எல்லாம் பெரிய ஒரு அவகாசமா பாக்கியமா இந்த தந்திருக்கிறான் அதனால அப்துல் அஹி மசூத் சொன்னாங்க யார் ஒரு மனிதர் யார் ஒரு மனிதர் அவருக்கு இல்மு தேவை எனக்கு அறிவு தேவண்டா குரான படிங்க குரான படிங்க இல்மு கூடும் அறிவு கூடும் விளக்கம் தெளிவுகள் ஏற்படும் இதை இபின் அபிஷேபா ரசிம் அவர்கள் தனது முசன்னப் இபின் அபிஷேபாவில பேசியிருக்கிறார்கள் அன்புக்குரிய சகோதரிகளே குரான் குரான குரானில் பல கடமைகள் இங்கே சோதர்களே குரான அழகாக ஓதப்படிங்க பா தா சா ஓதப்படிங்க ரெண்டாவது குரான அழகா தஜ்வீதோட ஓதப்படிங்க மூன்றாவது தர்ஜமா வாசிங்க நாலாவது தப்சீரை படிங்க அஞ்சாவது எங்களுடைய வாழ்க்கையில முன்னாடி இதை செய்யணும் எங்களோட வாழ்க்கையில விளங்கி அமல் செய்யணும் சோதர்களே ஆறாவது இதை எத்தி வைக்கணும் இந்த ஆறு கடமை குரானுக்கு செய்யணும் குரான்டா உடனே குரான ஓதுறேன் அப்படி இல்லை குரான என்ன செய்யுங்க அலிஃபா தா படிங்க தஜ்வீத படிங்க குரான ஓதப்படிங்க தர்ஜமா தப்சீரை படிங்க அதை அமல் சிங்கோட வாழ்க்கையில் அமல்சிங்க அதை பிற மக்களுக்கு எத்தி வைங்க இதெல்லாம் குரானை செய்யற கடமைகள் நாங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம் எந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம் அல்லாஹ் கேட்கிறான் அஃபலாயத்த பரோ நல் குரான் அ மலா குலோமின்ன அவர்கள் குரானை சிந்திக்க வேண்டாமா அவர்கள் குரானை சிந்திக்க வேண்டாமா அவர்களுடைய உள்ளங்களிலே பூட்டு போடப்பட்டிருக்குன்னு வாங்கல்ல கேட்கிறான் உடைய உள்ளங்களிலெல்லாம் பூட்டு போடப்பட்டிருக்குதா ஏன் நீங்க திறக்க மாட்டேங்கிறீங்க உங்களோட உள்ளத்தை திறங்க உள்ளத்தை திறந்தால் அல்லாஹுடைய வாசனம் வசனங்கள் நுழைந்தால் அவருடைய உள்ளம் அப்படி விரிவாகும் அமைதி பெறும் குரானுக்கு இடம் கொடுங்க உள்ளத்தில் அல்லாஹ் சொல்றான் அம் அ ஹலூவின் அகுஃபாலுஹா ஏன் அவங்க குரானை சிந்திக்காம இருக்கிறாங்க அவருடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா நல்லா கேட்குறான் வல கல் தரான்ன லிஜஹன்ன மெக்கசீரம் மினல் ஜின்னிவல் മന ജിണെ അധികമാവത്തോത്ത മൂടിറാൻ அல்லாஹ் சொல்றான் இங்க வல கதரா நனி ஜெஹான் நனக்கு திறமையல் ஜினோலின் ஜீன்களையும் மனிதர்களையும் அதிகமானவர்களை நரகத்துக்காக படைத்திருக்கிறோம் அவர்கள் யார் லகும் குலுவும் உள்ளங்கள் இருக்கும் லா எஃப்னவியா குரானை அல்லாஹ்வுடைய வசனங்களை வேத வசனங்களைப் பற்றி சிந்திக்க மாட்டார்கள் வலகும் ஐயோனு கண்களிருக்கும் லா யூசீவுனவியா நல்லதை குர்ஆனை அவர்கள் பார்க்க மாட்டார்கள் வலகும் ஆதான் உல்லா யஸ்மா உணவியா அவர்களுக்கு நல்ல செழிப்புலன் இருக்கும் அவர்கள் நல்லதை கேட்க மாட்டார்கள் உலா

யாரெல்லாம் குரானை விட்டு தூரமாகி போகிறாங்களோ அவங்களுக்கு அல்ல சொல்றது என்ன அவன் ஆடு மாடை போல அதை விட மட்டும் அல்லா குரானில் சொல்றான் நாங்க எந்த இடத்துல இருக்கிறோம் குரான் இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு நாற்பது வயசு ஐம்பது வயசு குரானோட எந்த தொடர்பும் இல்லை குரானை ஓதுறது இல்லை குரான வசனங்களை வாசிக்கிறது இல்ல தர்ஜமா படிச்சது இல்லை என்று சொன்னால் இந்த ரமதானுடைய மாதத்தில் யார் ஒரு மனிதர் குரானோட தொடர்பை ஏற்படுத்தவில்லையோ வேற எந்த காலத்தில் குரானோட தொடர்பை ஏற்படுத்துவார் ரமதானில் குரான தொடாத கரங்கள் வேறு எந்த மாதத்தில் குரான தொட ரமதான்லேயே குரான் இறங்கி இந்த மாதத்திலேயே நாம் குரானை தொடவில்லை என்றால் வீட்டில் குறானண்ட சூழலை உருவாக்கவில்லை என்றால் எந்த காலத்தில் உருவாக்க போகிறோம் உங்களோட குடும்பத்தில் இதுக்கு ஒரு பிளேனிங் தர சகோதரிகளை குரானுடைய ஹல்கா உங்களோட வீட்டில் உண்டாக்குங்க சில பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் குரானை மரணம் செஞ்சிருப்பாங்க பெண் பிள்ளைகள் மரணம் செஞ்சிருப்பாங்க நீங்க வீட்டில் உம்மா வாப்பா பிள்ளைகள் சேர்ந்து ரமலான் நீங்கள் நீங்க படிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுப்படுங்க வாப்பா ஐம்பது வயசு வைக்கப்படாதீங்க குரானை படிக்கிறதுக்கு நீங்க வெக்கப்படாதீங்க போங்க நல்ல ஒரு ஆலிமிட்ட போங்க அப்படி நீங்க முடியலையா உங்களோட மகன்கிட்ட படிங்க உங்கள்கிட்ட மகள்கிட்ட படிங்க அப்படி உங்களுக்கு முடியலையா வைஃப்டையாவது படிங்க வெக்கப்படாதீங்க மௌத்தாகிற நேரம் குரானை படிக்காம மௌத்தாகிறாதீங்க சகோதரிகளே அல்லா கேட்டா உனக்கு ஐம்பது வருஷம் தந்தேன் அறுபது வருஷம் வாழ்க்கையை தந்தேன் எல்லா வீடு கட்டுறதுக்கு வசதி வாய்ப்பை தந்தேன் நல்ல மனைவியை தந்தேன் நல்ல பிள்ளையை தந்தேன் நல்ல வாகனத்தை தந்தேன் அறுபது வருஷம் உனக்கு வாழ்க்கையை தந்தேன் நல்லா வாழ்ந்தாயே இந்த அறுபது வருஷத்துல நான் உன்னோட பேசின ஒரே ஒரு மெசேஜ் குரான் தானே இந்த குர்வான நீ ஓதாம வந்திருக்கிறியேன்னு அல்ல எங்களை பார்த்து கேட்டா என்ன பதில் சொல்ல போறோம் ஆனா அடிக்கடி சொல்றதுதான் யாழ் தான் நான் வீடு கட்டினேன் தான் இவ்வளோ டிகிரிக்கு பதினஞ்சு வருஷம் படித்தேன் ஆள் தான் தொழிலுக்காக முப்பது வருஷம் படிச்சேன் கொண்டாடி ஊடு கட்டுறதுக்காக உழைச்சேன் ஆள் தான் அதோட அறுபது வருஷம் முடிஞ்சிருச்சு ஆள் தான் மௌத்தாயிட்டேன் அல்லாட இந்த பதில் சொன்னா பதில சொல்லி போட்டு யாவா எனக்கு சொர்க்கத்தை தான் கேட்கலுமா எந்த மனசோட நம்ம கேட்போம் அன்புக்குரிய சகோதரிகளே இந்த இதெல்லாம் ஒரு பதிலா இதெல்லாம் ஒரு பதிலாக சகோதரிகளே அல்லாஹ் அன்பாளன் அல்லாஹ் குரானை தந்திருக்கிறான் நீ இப்படி தான் வாழு இப்படி தான் நீ வாழ வேண்டும் இதை படி இதுல தான் நிம்மதி இருக்குது இதில் தான் உனக்கு இன்பம் இருக்குது மகிழ்ச்சி இருக்குது எல்லாம் இருக்குது நீ குரானை விட்டு தூரமாக தூரமாக நீ என்னை விட்டு தூரமாகுறாய் அதனால தான் சலபுசாரிங்கள் சொல்வார்கள் அல்லாகுவை அவனது வார்த்தையை கொண்டு நெருங்குங்கள் அதை விட வேற ஒன்றை கொண்டு நீங்கள் எப்படி நெருங்க முடியும் அன்புக்குரிய சகோதரிகளே அல்லாட வார்த்தைகளை புறக்கணிச்சா இந்த உலகத்தில் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் யார் அல்லாடைய திகர் அதுல சிறந்தது குரான் இதை யார் புறக்கணிப்பாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாங்கள் கொடுப்போம் ஏன் நெருக்கடி வந்தும் என்னுடைய கஷ்டங்கள் தீரவில்லை ரமலான் வந்தும் என்னுடைய பிரச்சனைகள் தீரவில்லை ரமலான் வந்தும் என்னுடைய குடும்பத்தில் வந்தும் நெருக்கடி என்று யார் உணர்கிறாரோ அவர் குரானோட தொடர்பை ஏற்படுத்தட்டும் அல்லாவே சொல்கின்றான் அலா பீதிக்கிரில்லா தத்துமை அறிந்து கொள்ளுங்கள் உள்ளங்கள் அமைதியாகிறது அல்லாவுடைய குரானை கொண்டுதான் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே நீங்க இந்த ரமலான்ல ஒரு முடிவை எடுத்துக் குர்ஆனை நான் படிக்க ஆரம்பித்து குரான ஓத ஆரம்பிப்பேன் சகோதரிகளே ஆரம்பிச்சிருங்க ரமதான்ல ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்ட படிக்கலாம் வீட்டில் படிக்கலாம் பிள்ளைகள்கிட்ட படிக்கலாம் எப்படி முயற்சி செய்தா நிச்சயமாக அடைந்து கொள்வார் முயற்சி இல்லாம அடுத்து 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 பின்னால பார்த்துக்கலாம் ரமலான் முடிஞ்சு பார்த்துக்கலாம் என்றால் நடக்காது எனவே இந்த ரமதான் அது நான் குர்ஆனை ஓத படிக்கின்ற ரமதான் என்று நாங்கள் உள்ளத்தில் உறுதியாக கொள்ள வேண்டும் தான் இமாம் ஏற்படுத்தே அதனால்தான்ம் அவர்கள் ரமதான் வந்து விட்டால் சொல்லுவார்கள் எல்லாத்தையும் விட்டுப்பாடு சொல்லுவாங்க இந்த மாதம் இது குரானுடைய மாதம் குரான ஓதுறது அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கிற மாதம் என்று குரானோடு நெருங்கி விடுவார்கள் இமாம் ஸுஹரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அன்புக்குரிய சகோதரர்களே குரானோட அதனால தான் சலபுசாரியங்கள் குரானோட ரமதானில் அதிகமாக குரானோட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள் அதிகமாக குரான் ஓதுவார்கள் குரான ஓதி ஓதி அதிலே இன்பம் காணுவார்கள் குரான ஓதி ஓதி அதில் அவர்களுடைய உள்ளத்துக்கு அமைதியையும் தக்வாவையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள் எனவே மூன்றாவதாக குரானோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அந்த சூழலை கொள்ள வேண்டும் சில பொழுது நீங்க தனியே இருந்து வேலை மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க இந்த சொன்னாங்க வீடியோவை கூட அனுப்புங்க அனுப்பி சொல்லி கொடுங்க வீட்டில் குரான் சூழல் ஒரு பிள்ளை குரான் வசனத்தை வாசிக்குது தர்ஜமா வாசிக்குது புராண வாசிக்குது தரிஞ்சமா வாசிக்குது இப்படி இல்முடைய அந்த சூழலை உருவாக்குனால் மானங்கட்ட வெக்கக்கேடான செயல்கள் உங்களோட வீட்டை விட்டு போகும் அப்படி இல்லைன்னு சொன்னா கூட்டமா குடும்பமா இருந்து சினிமா பாக்குறதுக்கு சந்தோஷமா சினிமா பாக்குற மக்கள் புராண எடுங்க படிங்கன்னா வைக்கப்படுறாங்க மனைவி இந்த குரான படிங்கன்னா வைக்கப்படுறாங்க இந்த குறான படிங்கன்னா வைக்கப்படுறாங்க ஆனா யாரோ ஒரு அந்நியப்பன் யாரோ ஒரு அண்ணிய ஆனோட ஆடுகின்ற அந்த காட்சியை பார்க்கறது குடும்பமா இருந்து பாக்குறாங்க அதுக்கு வைக்கவில்லை அன்புக்குரிய சகோதரர்களே எப்படி இந்த நிலை மாறி இருக்கிறது எங்களுடைய வீடுகள் குரானுடைய மதரசாக்களாக மாற வேண்டும் எங்களுடைய வீடுகள் அல்லாஹுடைய கலாமால் ஒளிபரக்கூடிய வெளிச்சம் பெறக்கூடிய வீடுகளாக மாற வேண்டும் அதற்குரிய பருவகாலம் காலம் தான் இந்தமதானுடைய